வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Dragons உண்மையிலேயே வாழ்ந்ததற்கான சான்று இப்போ கிடைச்சிருக்குங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். கேம் ஆஃப் த்ரோன்ஸ் இந்த சீரீஸை நிறைய பேரும் பார்த்துருப்பீங்க. நான் ஒரு அடிக்ட்டுங்க அந்த சீரீஸ்க்கு, அவ்வளோ பிடிக்கும். அதிலும் ஸ்பெசிஃபிக்காக எடுத்துக்கிட்டிங்கன்னா dragons வர காட்சிகள் இருக்கு பாருங்க, அவ்வளோ பிடிக்கும். இப்போ ஹவுஸ் ஆஃப் dragons னால் அடுத்த ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் முதல்ல ஜிஓடி கொடுத்த தாக்கம் இருக்குல்ல, இப்போ வரைக்கும் என்னால் வெளியே மீண்டு வரவே முடியல. அந்த சீரீஸ் பார்க்குறப்ப நான் அடிக்கடி யோசிப்பேன், ச்சே dragonsலாம் இப்போ இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேண்டசியாக யோசிப்பேன். அது போல விஷயம் அந்த டைமில் இருந்திருக்கு போல இருக்கு. சீனர்கள் dragons மேலே அதிகமாக நம்பிக்கை கொண்டிருப்பாங்களே, சீனர்கள் dragons ஐ பிரிக்கவே முடியாது, அவ்வளோ ஆழமாக நம்புவாங்க. dragons வாழ்ந்துச்சு, dragons வழி வந்தவங்க தான் சீனர்கள்னு அவங்க அவ்வளோ ஆழமாக நம்புவாங்க. ஆனால் நம்பிக்கை வேற, ஆதாரத்தோடு நிரூபிக்கிறது வேற. dragons வாழ்ந்ததற்கான தடயங்கள் கிடைச்சிதுன்னா அதை ஆய்வுக்கு உட்படுத்தி ரிசல்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிட்டிவாக கிடைச்சிதுன்னா ஓகே, நீங்கள் சொல்கிறது சரின்னு எடுத்துக்கலாம். ஆனால் கிடைக்காம இருந்துச்சுன்னா வெறும் நம்பிக்கை நம்பிக்கை மட்டும்தான் இருக்கும். ஆனால் சீனர்களை சும்மா சொல்லக்கூடாதுங்க. dragons வாழ்ந்ததை நாங்கள் நிரூபிக்கிறோன்னு கங்கணம் கட்டி அலைஞ்சாங்க நிறைய ஸ்பாட்ஸை தேடி. அதில் ஏற்கனவே அங்கே வெற்றி கண்டாங்க, ஒரு தடயத்தை கண்டுபிடிச்சாங்க. இப்போ அதெல்லாம் தாண்டி இன்னொரு தடயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. டிராகனோட புதைப்படிவம் இருக்குல்ல, அதையே இப்போ கண்டுபிடிச்சி எடுத்திருக்காங்க. இதில் மொதல் கண்டுபிடிப்பை பற்றி சொல்லணும் அப்படின்னா, கடந்த ரெண்டாயிரத்தி மூணாவது வருஷம் கண்டுபிடிச்சிருந்தாங்க டிராகனோட புதைப்படிவம்னு சொல்லிட்டு ஒரு fossil. இதுக்கு பிற்பாடு நிறைய பேரும் ஸ்பெகுலேஷன்ஸை முன் வச்சாங்க, நிறைய பேரும் கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. எங்க ஏதோ பெரிய பாம்பு ஒன்று கண்டுபிடிச்சிருப்பீங்க, அதை நீங்கள் டிராகன்னு சொல்றதா? இந்த டைனோசர் காலகட்டத்தில் பறக்கிற டைனோசர்லாம் இருந்ததா சொல்றாங்க, அதில் ஒரு வகையாக கூட இருக்கலாம், அது இதுன்னு சொன்னாங்க. இந்த எல்லா விதமான ஸ்பெகுலேஷன்ஸையும் உடைக்கிற மாதிரி தான் இப்போ அந்த கண்டுபிடிப்பு நிகழ்த்தப்பட்டிருக்கு. இந்த பேலியன்டாலஜிஸ்ட்னு சொல்லுவாங்க, அதாவது பழங்கால ஆய்வாளர்கள் இருக்காங்களே, இவங்களை பேலியன்டாலஜிஸ்ட் நம்ம சொல்லுவோம். இவங்க அடங்கின ஒரு மிகப்பெரிய குழுங்க. அதுக்கு லீடு பார்த்தீங்கன்னா ஆப்வியஸ்லி சீன ஆய்வாளர்கள் தான். இவங்க என்ன பண்றாங்க, இந்த முன்னாடி கண்டுபிடிச்ச ஆய்வை நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு சொல்லிட்டு அடுத்த ஃபாசிலை தேடி ஃபுல்லாக பயணப்பட ஆரம்பிச்சாங்க. இத்தனை ஆண்டு காலம் அவங்க பயணப்பட்டதோட விளைவு இப்போ ஒரு மிகப்பெரிய dragon fossil கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது கண்டுபிடிக்கப்பட்ட இடம் சைனாவோட தெற்கு பகுதியில் இருக்கிற குய்சு ப்ராவின்ஸுங்க. பதினாறு அடி நீளம் கொண்ட அந்த dragon ஃபாசிலை அவங்க இப்போ எடுத்து ஃபுல்லாக ஆய்வு பணியை மேற்கொள்ள ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் மிகப்பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மில்லியன் ரெண்டு மில்லியன் கிடையாதுங்க, இருநூற்று நாற்பது மில்லியன் ஆண்டுகள் பழமையானது இந்த ஃபாசில்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. எவ்வளோ வருஷங்கள் பாருங்க. அப்போ இந்த பூமியில நமக்கு முன்னாடி இவ்வளோ லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு வினோதமான பல உயிரினங்கள் வாழ்ந்திருக்கும். மனுஷன் எப்படி வந்தான்ற கேள்விக்கு இப்போ வரைக்கும் கரெக்டான பதில் கிடையாது. ஒவ்வொரு தியரியாக தான் இருக்கு எல்லாமே. இந்த டிராகன்ஸ்லாம் இப்போ இந்த படிவங்கள் மூலமா வாழ்ந்திருக்க விஷயம் உண்மையாகுதுன்னா அப்போ என்னென்னலாம் நடந்திருக்கும் பாருங்க. நினைச்சு பார்க்கும்போது எங்கெங்கேயோ போகுது மைண்டு.
உடல் அளவு இருக்குல்லங்க, இப்ப கண்டுபிடிக்கப்பட்டிருக்க அந்த fossil இருக்கு பாருங்க, அந்த குறிப்பிட்ட டிராகனோட உடல் அளவுக்கு இணையா அதோட வால் பகுதி மட்டுமே போகுதான், அவ்வளவு பெருசு இருக்கான். இந்த வெர்டிபிரே கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது ஒரு மெடிக்கல் டேர்முங்க. அதாவது நம்மளோட முதுகு பகுதி இருக்குல்ல, அங்க இருக்கிற பேக் போன்ஸ்லாம் இருக்கு பாத்தீங்களா, இதெல்லாம் குறிக்கிற பேர் தான் இந்த வெர்டிபிரே. இது போல கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு தனித்தனி வெர்டிபிரே இந்த புதுசா கண்டுபிடிக்கப்பட்டிருக்க dragon fossil இருக்கு பாருங்க, அதுல இருக்கிற ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன இதோட தோற்றமே ரொம்ப வித்தியாசமா இருக்குன்னு எல்லாருமே மலைச்சிருக்காங்க. இந்த மிகப்பெரிய கண்டுபிடிப்பு இருக்குல்ல, இதை பத்தி நாம பேசுறதை விட இந்த டீம்ல இருந்த ஒவ்வொருத்தரும் பேசினா அதுக்கு இன்னும் உயிர் கிடைக்கல அந்த கண்டென்ட்டுக்கு. அந்த வகையில நிக் ஃப்ரேசர், இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நேஷனல் மியூசியம் ஆஃப் ஸ்காட்லாந்தோட டிபார்ட்மெண்ட் ஆஃப் நேச்சுரல் சயின்ஸ் இருக்குல்ல, இதோட ஹெட்டே இவர் தாங்க. இவர் என்ன சொல்றாரு, இந்த ட்ரையாசிக் பீரியட்ல இருந்து கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான அதிசயம் தான் இந்த புதைப்படிவம்னு சொல்றாங்க. எந்த காலகட்டம்? ட்ரையாசிக் பீரியட் வரைக்கும் போறாங்க. அந்த டைம்ல வாழ்ந்த உயிரினமா இது இருக்கலாம்னு சொல்றாரு. அதுவும் அந்த நீர்நிலை சார்ந்து dragons இருந்தா எப்படி இருக்கும்? ஏன்னா நமக்கு காண்பிக்கப்பட்டது படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பறந்து வர மாதிரி தான் பெரும்பாலும் காட்டுவாங்க. ஆனா நீருக்கடியில டிராகன்கள் வாழ்ந்திருக்கலாம்னா இது ரொம்ப யூனிக்கா இருக்குல்ல. இவரோட அசம்ஷன் அப்படிதாங்க இருக்கு. அடுத்து இன்னொருத்தரை பத்தி சொல்லணும், ஸ்டீஃபன் ஸ்பிக்மேன். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா Stuttgart State Museum of National History இருக்குல்ல, இதுல போஸ்ட் டாக்டரேட் ரிசர்ச்சரா இருக்கவர் தான் இவர். இவர் என்ன சொல்றாருன்னா, evolution of his group of animals, இதை கண்டறிய இந்த புதைப்படிவம் உதவும்னு சொல்றாருங்க. நம்ம மனித பரிணாம வளர்ச்சி இருக்குல்ல, இது மாதிரியே விலங்குகளோட பரிணாம வளர்ச்சி சார்ந்த ஆரம்ப புள்ளியை கண்டறிய இந்த dragon fossil நமக்கு உதவுன்றாரு. குறிப்பா அந்த நீளமான கழுத்துன்றாருங்க. அதாவது ஒரு கழுத்து உடம்பா இருந்தா எப்படி இருக்கும், அவ்வளவு நீளமான கழுத்தா இந்த ஃபாசில்ல. ஸோ இந்த கழுத்தோட செயல்பாடு எப்படி இருக்குன்றதை தெரிஞ்சுக்க தான் நான் ரொம்ப ஈகரா இருக்கேன்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், ஏப்பா china எல்லாத்துலயும் உண்மையை சொல்றாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதான் முதல்ல சொல்லிடுறேன், அந்த டீம் மட்டும் கிடையாது, பல நாடுகளை சேர்ந்த ஆய்வாளர்கள் உள்ள இருந்திருக்காங்க, அமெரிக்காவை சேர்ந்த ஆய்வாளர்கள் உள்ள இருக்காங்க. இதை விட என்ன பெருசா நம்மளுக்கு வேண்டும்? ஸோ இந்த நீளமான கழுத்து எப்படி ஃபங்க்ஷன் ஆகும், அதுல இருக்க ஒவ்வொரு பார்ட்டும் எப்படி வேலை செய்யும், இயற்கையோட இந்த ஒரு அபரிவிதமான படைப்பு இருக்குல்ல, இதை தெரிஞ்சுக்க நான் ரொம்ப கியூரியஸா இருக்கிறதா இவர் சொல்லியிருக்காருங்க. இவங்களுக்குலாம் அடுத்தபடியா இந்த குழுவுல மிக முக்கியமான ஒரு அங்கத்தவரா ப்ரொஃபசர் லீச்சுன் அப்படின்ற பர்சன் இருக்காரு. இவர் யாருன்னா அந்த பீஜிங்ல இருக்க Institute of Vertebrate Palaeontology and Paleanthropology இருக்கு பாத்தீங்களா, இதுல மிக முக்கியமான பில்லர் அந்த மனுஷன் தான். இவர் என்ன சொல்றாருன்னா, இதுதாங்க மிகப்பெரிய கண்டுபிடிப்பு உண்மையிலேயே அப்படின்றாரு. இதுல சீனர்கள் மட்டும் பங்களிப்பு செலுத்தல, ஸ்காட்லாந்தை சேர்ந்த ஆய்வாளர்கள், ஜெர்மனியை சேர்ந்த ஆய்வாளர்கள், அமெரிக்காவை சேர்ந்த ஆய்வாளர்களும் ஃபுல்லா அவங்களோட பங்களிப்பை செலுத்தியிருக்காங்க. இது சீனர்களுக்கு மட்டும் கிடைச்சிருக்க வெற்றி இல்ல, உலக மக்களுக்கே கிடைச்சிருக்க வெற்றி. இதுக்கு முன்னாடி கிடைச்ச dragon fossil இருக்குல்ல, இதை விட இது பல மடங்கு சிறப்பு. இந்த விலங்கை பத்தி நாம இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும்.
இனிமேதான் பல உண்மைகள் வெட்ட வெளிச்சமாக போகுதுன்னு அந்த ஆய்வாளர் சொல்லியிருக்காரு. Dragons இதை பத்தின நம்பிக்கைகள் என்னென்ன, இதை சீனர்கள் எப்படிலாம் பாக்குறாங்க, இந்த எல்லா உண்மைகளையும் இந்த தொகுப்புல முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்குங்க. Dragons இது பல கலாச்சார புராணங்களை குறிப்பிடப்படுற ஒரு விலங்கு. பாம்பு மாதிரி நெளிற வகையாகவும் இல்லைன்னா ஊர்வன போலவும் இது குறிப்பிடப்பட்டிருக்கு. Dragons வாயில இருந்து நெருப்பு உமிழ்ந்து கொண்டிருக்க ஒரு பள்ளியை போன்றது அப்படின்னு கூட பலரால சித்தரிக்கப்பட்டுட்டு இருக்கு. இதோட உடல் அமைப்பே இப்படிதான் வித்தியாசமா இருக்கணும் பல பேரால இப்ப வரைக்கும் நம்பப்பட்டுக்கிட்டும் இருக்கு. இல்லைன்னா பள்ளியோட ரெண்டு ஜோடி கால்களை கொண்ட ஒரு பாம்பு தான் இந்த dragon அப்படின்னு சிலர் சொல்றாங்க. யூரோப்பியன் dragon இதோட முதுகு பகுதியில வவ்வால் மாதிரி இறகுகளை கொண்டிருக்கிறதாவும் சொல்றாங்க. முன்னங்கால்கள் இல்லாத ஒரு dragon போன்ற உயிரினத்தை வெய்வன் அப்படின்னு அழைக்கிறாங்க. பெரும்பாலான ஜப்பானிய dragons பார்த்தீங்க அப்படின்னா நீர் தெய்வங்களாக மழை நீர்நிலைகளோடு தொடர்பு படுத்தப்படுது. இது உருவத்துல பெருசாகவும் இறகுகள் இல்லாததாகவும் நெளியிற தன்மை கொண்ட உயிரினங்களாகவும் பெரிய நகங்களோடு கூடிய பாதங்களை கொண்டதாகவும் எடுத்து காட்டப்பட்டுட்டு இருக்கு. சீனால டிராகன்கள் பயங்கரமான கோர பற்களையும் பெரிய கண்களையும் நீண்ட காதுகளையும் மானோட கொம்புகளையும் புலியோட நகங்களையும் முதலை மாதிரியான ஒரு முக அமைப்பையும் பெற்று காணப்படுது. சீனால டிராகன்ஸை பார்த்தீங்கன்னா செல்வம், அதிகாரம், அதிர்ஷ்டம் அண்ட் தலைமைத்துவம் இது எல்லாத்தையும் அடையாளப்படுத்துற ஒரு சின்னமா விளங்குது. இது வறட்சி காலங்கள்ல மழையை அவிழ்க்கிற திறன் கொண்ட அடையாளங்களா மதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, சீனால பேரரசர்கள் டிராகன்களோட வழித்தோன்றர்கள் அப்படின்னு நம்பப்பட்டுக்கிட்டு இருக்கு. டிராகன்கள் சில கலாச்சாரங்கள்ல மனுஷங்களை போல பேசுற தன்மை பெற்று இருந்துச்சான். இதை கூட பல பேர் குறிப்புகளை இட்டு போயிருக்காங்க. மனுஷங்களை விட புத்திசாலியாகவும் இந்த dragons இருந்ததாகவும் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. மெக்சிகோ அண்ட் then அமெரிக்காவோட பண்டைய கலாச்சாரத்துல அறியப்பட்ட ஒரு தெய்வீக இறகு பாம்பு தான் இந்த dragons அப்படின்னு சொல்றாங்க. இது ஒவ்வொரு அழிவு சுழற்சிக்கு பிறகும் உலகத்தை புதுப்பிக்கும் அப்படின்னு நம்பப்பட்டிருக்கு. ஏகாதிபத்திய காலம் முழுவதுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா பேரரசர்களும் அவங்களோட குடும்பங்களும் மட்டும்தான் டிராகனோட அதிகாரப்பூர்வ நிறங்களை அணிஞ்சிருந்தாங்களாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா பேரரசர் மற்றும் பேரரசி இவங்களுக்கு மஞ்சள் நிறமும், பட்டத்து இளவரசருக்கு பச்சை நிறமும், பேரரசரோட மற்ற மனைவிகளுக்கு தங்க மஞ்சள் நிறம் அப்படின்னு ஆடைகளை உடுத்திட்டு வந்திருக்காங்களாம். சீன குடும்பங்கள் பெரும்பாலும் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களோட கர்ப்ப காலத்தை dragon ஆண்டுல தான் திட்டமிடுவாங்களாம். ஏன்னா அந்த ஆண்டுல தான் நாட்டோட பெரிய தலைவர்களும் அப்புறம் செல்வாக்கு படைச்சு எல்லாருமே பிறந்திருக்காங்க அப்படின்னு நம்புறாங்க. இதுக்கு என்ன ஆதாரம்னு கேக்குறீங்களா? சொல்றேங்க. ப்ரூஸ்லி நவம்பர் இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலையும், மார்ட்டின் லூத்தர் கிங் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஜனவரி பதினஞ்சு அன்னைக்கும், டெங் சியோபிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு அன்னைக்கும், அண்ட் இந்த பட்டியலை கடைசியாக எடுத்துக்கிட்டீங்கன்னா ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாவது வருஷம் அக்டோபர் ஏழாம் தேதி அன்னைக்கும் பிறந்திருக்காங்க.
இவங்க எல்லாருக்கும் இருக்கிற ஒற்றுமை, எல்லாருமே dragon இயர்ல பிறந்தவங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு தான் கடைசியாக கொண்டாடப்பட்ட dragon வருஷம். அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இதே dragon வருஷம் திரும்ப வரப்போகுது. கிறிஸ்தவ மதத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா டிராகனை பாவத்தோட சின்னமா அடையாளப்படுத்துறாங்க. அது மட்டும் இல்ல, புனிதர்கள், தியாகிகள் இவங்க காலுக்கு கீழே dragon உருவம் சித்தரிக்கப்பட்டிருக்கிறத நம்மளால பார்க்கவும் முடியும், அதை இப்போ புரிஞ்சிக்கவும் முடியும். அங்கெல்லாம் டிராகனை பிசாசா பார்க்கப்படுதுன்னு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. பைபிள்ல கிங் ஜேம்ஸோட மொழிபெயர்ப்புல கூட குறைஞ்சது முப்பத்தஞ்சு முறை டிராகன்களை குறிப்பிட்டிருக்காங்கன்னு சொல்லப்படுது. ஒரு சின்ன டிராகனை டிராகனேட் அப்படின்றாங்க. புராணங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா சிறிய டிராகன்களை விட பெரிய டிராகன்கள் ரொம்ப ரொம்ப கடுமையான, ரொம்பவே ஆபத்தானதா இருந்ததாகவும் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. ஐரோப்பிய கதைகளை எடுத்துக்கிட்டா டிராகனை கொல்வதற்கான சிறந்த ஆயுதம் ஈட்டி அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. டிராகனை கொல்றதுக்காக ஈட்டிய டிராகனோட வாயிலேயே வீசுவாங்களாம். ஏன்னா செதில்கள் தான் டிராகனுடைய மொத்த உடம்பையும் பாதுகாக்கிறதால அதை முதல்ல அடிச்சு காலி பண்ண முடிவு பண்ணுவாங்களாம். டிராகன்களோட புராணங்கள் ஐரோப்பாலையும் சீனாலையும் சுயமா உருவானதா வரலாற்று ஆசிரியர்கள் நம்புறாங்க. பெரும்பாலும் பல கதைகள்ல டிராகனோட ரத்தம் மந்திர பண்புகளை கொண்டுள்ளதா பார்க்க முடியுது. அதே மாதிரி டிராகன்கள் இளம் பெண்களை விரும்பினதா கூட புராணங்கள்ல சொல்லப்படுது. இன்னொரு சுவாரஸ்யமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தா, யானைகளை கொன்ற டிராகன்கள் எத்தியோப்பியாவில் வாழ்ந்ததா சொல்லப்பட்டுட்டு இருக்கு. அது நூற்றி எண்பது அடி நீளத்திற்கு வளரக்கூடியதான். அது மட்டும் இல்லை, இது நீண்ட ஆயுளையும் கொண்டிருக்குமா. Dragon அது தன்னோட வாழுற காலம் வரைக்கும் அதோட வளர்ற தன்மையை நிறுத்தவே நிறுத்தாதான் வளர்ந்துகிட்டே இருக்குமா. ஆனா ஒரு டிராகனை பிடிச்சி கூண்டில் அடைச்சி வச்சுட்டா அதோட வளர்ச்சியை தடுக்க முடியுமா? அப்படி பண்ணும்போது நாளாக நாளாக அது சுருங்கிக்கிட்டே வருமா, வளராம. சராசரியா ஒரு dragon ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகள் வரைக்கும் உயிர் வாழுமாங்க. சீனாவில் நடக்கிற படகு திருவிழாவில் பல சீன நகரங்கள்ல dragon அலங்கரிக்கப்பட்ட படகுகள் தான் இன்னைக்கு வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. படகுகள்ல செதுக்கப்பட்ட dragon தலைகள், அப்புறம் நீண்ட வாள்கள், இருபது துடுப்பு வீரர்களை ஏத்திக்கிட்டு போற அளவுக்கு நீளமா இருக்கும். அவ்வளோ எதுக்கு, சீன புத்தாண்டு அப்போ dragon நடனத்தை அங்க இருக்க மக்கள் ஆடுறத கூட நாம பார்த்திருப்போம். சிவப்பு நிற கற்கள் dragon கற்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. ஏன்னா அது dragon ரத்தத்துல ஆன கடினமான கட்டிகள் அப்படின்னு நம்பப்பட்டுட்டு இருக்கு. அப்புறம் டிராகன்களோட பெயர்களை பெரும்பாலான இடங்கள்ல சீனாவில் நம்மளால பார்க்க முடியும். நாலாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி பண்டைய பாபிலோனிய புராதன அறிஞர்கள் கண்டுபிடிச்சது dragon தியாமட். இந்த மாபெரும் கடல் dragon கொலை செய்யப்பட்டு அதோட உடல் ரெண்டா வெட்டப்பட்டு வானத்தையும் பூமியையும் உருவாக்கியதாகவும் டிராகனோட ரத்தத்துல இருந்துதான் மொத மனுஷன் தோன்றுனா அப்படின்னு கூட நம்பப்பட்டுட்டு இருக்கு. பண்டைய சீன காஸ்மோகோனிஸ்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஐந்து வகைகளை டிராகன்ஸை விவரிக்கிறாங்க. அதுல மொத வகை எடுத்துக்கிட்டா செலஸ்டியல் dragon, இது பரலோக வாசஸ்தலத்தை காக்கிற dragon சொல்லப்படுது. அடுத்ததா ஃபுசாங்லாங் dragon, இது மறைக்கப்பட்ட புதையில காக்கிற dragon கருதப்பட்டுட்டு இருக்கு. மூணாவதா பூமி dragon டிலாங். நாலாவதா நீர் வழிகளை கட்டுப்படுத்துற ஆன்மீக dragon ஷென்லாங். இதுல ஃபைனலா எடுத்துக்கிட்டீங்கன்னா மழை அண்ட் காற்றை கட்டுப்படுத்துற பிரபலமான கிங் dragon லாங்வாங். பெருங்கடல்கள்ல வாழ்ந்த dragon கடவுள்கள் மழையை வழங்கினதாகவும் கடற்படையினரை பாதுகாத்ததாகவும் நம்பப்பட்டுக்கிட்டு இருக்கு. டிராகன்கள் கடலோட ஆழத்திலேயோ அப்படி இல்லைன்னா குகைகளிலோ அப்படியோ இல்லைன்னா மலை உச்சிகள்லையோ வாழும்னு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. யூரோப்பிய டிராகனான க்ளூஷ்வான்ஸ் ஒரு நட்பு டிராகனாங்க. இது இரவுல நல்ல உள்ளம் கொண்டவங்களுக்கு செல்வம், உணவுப் பொருட்கள்னு இந்த மாதிரி பரிசுகளை வழங்கிக்கிட்டே இருக்குமா. இது அங்க இருக்க மக்களால் நம்பப்பட்டுட்டு இருக்கு. ஆவ்குவாங் இந்த dragon பார்த்தீங்கன்னா சீன தீய dragon ராஜாவாம். இது வறட்சி, புயல்கள், பேரழிவுகளை கொண்டு வந்து சேர்க்கிற சக்தி வாய்ந்ததான். மினகோவா பறவை போன்ற dragon. இது சூரியனையே சாப்பிட்றதா. பக்னாவா இந்த dragon எடுத்துக்கிட்டீங்கன்னா சந்திரனை சாப்பிடுற பாம்பு dragon அப்படின்னும் சீன மக்களால் நம்பப்பட்டுட்டு இருக்கு. ஆஸ்டெக் அண்ட் மாயன் கலாச்சாரங்கள்ல டிராகன்கள் கடவுளா மதிக்கப்பட்டிருக்கு. குவட்சல் கோல்ட் இறகுகள் கொண்ட பாம்பு போன்ற இந்த dragon எல்லா டிராகன்களை விடவும் மேலானதான். டிராகோ ஓலன்ஸ் பறக்கும் dragon பள்ளி. இது முக்கியமான மழைக்காடுகள் அண்ட் வெப்பமண்டல பகுதிகளில் தென்கிழக்கு ஆசியால போதுமான எண்ணிக்கையிலான மரங்களை வழங்கக்கூடியதான். இதுல பிலிப்பைன்ஸ் தீவுகளும் போர்னியாவும் அடங்கும். இன்னைக்கு வரைக்கும் டிராகன்களை போற்றவும் சீனாவோட விவசாயத்தை பாதுகாக்கவும் கட்டப்பட்ட dragon கோயில்களை நம்மளால பார்க்க முடியும். கிங்லாங் கோயில் பசுமை dragon கோயில்னு அழைக்கப்படுது. இந்த கோயில் சியான் நகருக்கு பக்கத்துல அமைஞ்சிருக்கு. இந்த டிராகன்களை பத்திலாம் படிப்பாங்களே, இவங்களுக்கு பேரு டிராகனாலஜிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. Kent Hovind and Bill Cooper உட்பட சில உயிரினவாதிகள் டிராகன்கள் டைனோசரோட ஒரு வகை தான், இது மறைஞ்சு வாழ்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னு இப்ப வரைக்கும் ஆழமா நம்பியிருக்காங்களாம். நம்ம இந்தியாவில எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இறக்கையற்ற பாம்புகளா இருக்கிறது தான் இங்க டிராகனா சித்தரிக்கப்பட்டுட்டு இருக்கு. ரொம்ப பிரபலமான இந்திய dragon கிரிட்ரா அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த டிராகனுக்கு மூன்று தலைகள் இருக்குமா. டிராகன்களை பத்தி கதைகள் எவ்வளவோ இன்னைக்கு வரைக்கும் ஒரு புராண கதையா மட்டும்தான் பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கு. ஆக்சுவலாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்றது dragon இயராக பலரும் கருதுறாங்க. அப்பேற்பட்ட இயரில் இப்பேற்பட்ட கண்டுபிடிப்பு எப்படி கனெக்ட் ஆயிருக்குல்ல? எது எப்படியோ சீனர்களோட பல்லாண்டு கால நம்பிக்கை இருக்குல்ல, dragons வாழ்ந்துச்சு அப்படின்ற நம்பிக்கை, அதுக்கு இப்போ உயிர் கிடச்சிருக்குங்க. பார்ப்போம் இதுக்கப்புறம் இந்த ஃபாசிலை பேஸ் பண்ணி என்னென்ன ஃபைண்டிங்லாம் முன்வைக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.